வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாரத். இந்த வீடியோல மொழிபெயர்ப்பு நூல்கள் மூன்று பத்தி மட்டும் தான் பார்க்க போறோம். முதலாவது வடமொழியில பிலினியம் என்று எழுதப்பட்ட நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல பாரதிதாசன் அவர்களால் புரட்சி கவி என்று எழுதப்பட்டது. இதன் காரணமாக பாரதிதாசன் புரட்சி கவி என்று அழைக்கப்பட்டார். இரண்டாவதா The Way of Secret, Lord Lytton என்பவரால் எழுதப்பட்ட இந்த நூல் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு பேராசிரியர் சுந்தரம் அவர்களால் மனோன்மணியம் என்ற பெயரில் தமிழில் எழுதப்பட்டது. இதுதான் தமிழின் முதல் பாவடிவ நூல். மூன்றாவதா த பில்கிரிம் ப்ராக்ரஸ் என்ற ஜான் பனியனால் எழுதப்பட்ட இந்த நூல் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு ரட்சண்ய யாத்திரிகம் என்ற நூலாக ஹென்றி ஆல்பர்ட் கிறிஸ்டன் பிள்ளை என்பவரால் தமிழில் எழுதப்பட்டது. இந்த ஹென்றி ஆல்பர்ட் கிறிஸ்டன் பிள்ளை தான் கிறிஸ்தவ கம்பராக போற்றப்படுகிறார். நன்றி. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாரத். இந்த வீடியோல மொழிபெயர்ப்பு நூல்கள் மூன்று பத்தி மட்டும் தான் பார்க்க போறோம். முதலாவது வடமொழியில பிலினியம் என்று எழுதப்பட்ட நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல பாரதிதாசன் அவர்களால் புரட்சி கவி என்று எழுதப்பட்டது. இதன் காரணமாக பாரதிதாசன் புரட்சி கவி என்று அழைக்கப்பட்டார். இரண்டாவதா The Way of Secret, Lord Lytton என்பவரால் எழுதப்பட்ட இந்த நூல் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு பேராசிரியர் சுந்தரம் அவர்களால் மனோன்மணியம் என்ற பெயரில் தமிழில் எழுதப்பட்டது. இதுதான் தமிழின் முதல் பாவடிவ நூல். மூன்றாவதா த பில்கிரிம் ப்ராக்ரஸ் என்ற ஜான் பனியனால் எழுதப்பட்ட இந்த நூல் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு ரட்சண்ய யாத்திரிகம் என்ற நூலாக ஹென்றி ஆல்பர்ட் கிறிஸ்டன் பிள்ளை என்பவரால் தமிழில் எழுதப்பட்டது. இந்த ஹென்றி ஆல்பர்ட் கிறிஸ்டன் பிள்ளை தான் கிறிஸ்தவ கம்பராக போற்றப்படுகிறார். நன்றி.